Welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க S P P silk தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்தலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல OPPANAKARA STREET main ரோட்லயே லொகேட் ஆயிருக்கு. நார்மலாவே எல்லா ஷாப்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு அக்கேஷனலாவோ இல்ல ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ஸ்ல மட்டும் தான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்க. பட் நம்ம S P P சில்க்ல மட்டும் தாங்க எப்பவுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும். அதாவது த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். அதனால தான் நம்ம S P P சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். நீங்க எந்த பட்ஜெட்ல நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்ல நீங்க வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம S P P silk தாங்க. இது ஒரு family shop. So men, women, கிட்னு எல்லாத்துக்கும் வேண்டிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் இங்க ஒரே இடத்துல வாங்கிட்டு போக முடியும். நம்ம S P P சில்க்ல weekend Saturday and Sunday evening உங்களுக்கு எப்பவுமே ஆஃபர் இருக்குங்க. இந்த ஆஃபர் பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. பிளஸ் என்னோட இன்ஸ்டா பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மென், விமன், கிட்னு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆஃபர் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது என்ன ஆஃபர்ங்கிறது தெரிஞ்சுக்கணும்னா என்னோட பேஜையும் என்னோட இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான காட்டன் சாரீஸ் பார்க்க போறோங்க. விதவிதமான காட்டன் சாரீஸ்லாம் நிறைய வந்து குமிஞ்சிருக்கு நம்ம S P P சில்க்ல. ஸோ காட்டன் அப்படிங்கிறது நம்ம இந்த கிளைமேட்டுக்கு தான் வேர் பண்ணுவோம், அந்த கிளைமேட்டுக்கு தான் வேர் பண்ணுவோம் அப்படிலாம் கிடையாதுங்க. எப்போ வேணாலும் வேர் பண்ணலாம். ஸோ அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது இந்த பியூட்டிஃபுல்லான செக்டு சாரீங்க. எயிட் ஃபார்ட்டி ருபீஸ் பாருங்க. பிளாக்ல மல்டி கலர் செக்டு செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. அடுத்தது பார்க்கறது green with blue peacock combination. So இது பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டீன் ருபீஸுங்க. அழகாக உங்களுக்கு டெம்பிள் டிசைன்ல பார்டர் போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு முக்கியமாக ரொம்ப பிடிக்கும். அடுத்தது இது எயிட் சிக்ஸ்டி ஃபோருக்கு இந்த ரெட் அண்ட் பிளாக்குங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் வேர் பண்ணலாம். இதுல சில சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஏஜ் குரூப்ல இருக்கவங்களும் வேர் பண்ற மாதிரியும் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டிக்கான சாரீ, கிரீன் வித் பர்பிள்ல சூப்பரான ஒரு சாரீ. அடுத்தது இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. பாடி ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ் இருக்கிற மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. நான் சொன்ன மாதிரி இது யார் வேணாலும் வேர் பண்ணிக்கலாம். பட் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், செவன் நைன்டி எயிட் தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. கலர் காம்பினேஷன் ப்ளஸ் அந்த டிசைனே பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஒரு காலேஜ் கேர்ள்ஸ் வேர் பண்ணால் கூட அது அழகாக இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரீ பாருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டீனுங்க. நல்லா செக்டுல ப்ரௌன் கலர் சாரீ ரொம்ப அழகாக இருக்கு. பாடி பார்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு my mild brown. கீழே பார்த்தீங்கன்னா பார்டர் டார்க் ப்ரௌனில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இது பாருங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பிங்க் கலருங்க. செவன் சிக்ஸ்டி எயிட் ருபீஸ். இதுவும் நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்ட்ரைப்டு சாரி. கீழே பார்த்தீங்கன்னா டெம்பிள் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் யார் வேணாலும் வேர் பண்ணலாங்க. அந்த மாதிரி ஒரு சாரி. இது எல்லாமே ஆல்ரெடி பேக்டு, வெல் பேக்காக இருக்கிறதுனால நான் பிரிக்கலை, ஜஸ்ட் மேலாப்பில் தான் காட்டுறேன். இது உங்களுக்கு எயிட் ஃபார்ட்டிங்க. நல்ல அழகான பிங்க்ல உங்களுக்கு மேங்கோ கலர்ல உங்களுக்கு டபுள் சைட் பார்டர், மினிமமான பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக செக்டு பேட்டர்ன், குட்டி குட்டி செக்டு பேட்டர்ன், கலர் காம்பினேஷன் செம்மையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நிஜமா எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த கலர் காம்பினேஷனும் சரி, இந்த டிசைனும் சரி, கண்டிப்பா நீட்டா இருக்கும். நீங்க வேர் பண்ணா பார்க்க ஒரு ரிச் அண்ட் ராயலா தெரிவிங்க. அடுத்தது இந்த சாரிங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. பாடியில நல்லா பர்பிள் வித் நேவி ப்ளூல சூப்பரா இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் வருங்க. ஏன்னா அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கு இல்லையா, அதனால. அடுத்தது மரூன் கலர் சாரிங்க. எயிட் ஃபார்ட்டி ருபீஸ் வருது. மரூன்ல கிரீன் காம்பினேஷன். இது பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்ல இருக்கு. பாடி ஃபுல்லா ஒரு சில்வர் செக்டு சூப்பரா இருந்துச்சு.
ஸோ நெக்ஸ்ட் இந்த சாரி பாருங்களேன், இது என்னோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மேங்கோ எல்லோ வித் மரூன் பார்டரில், ஐ மீன் மெரூன் செக்குடில் செம்மையாக இருக்குது. எயிட் ஃபிஃப்டீன் ருபீஸ் தான். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அப்படியே மங்களகரமாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியும் இருக்கும். அதை தவிர நல்லா வைப்ரண்ட்டான கலர், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் என்ன கலர் ப்ளவுஸ் வேணாலும் வேர் பண்ணலாம். மரூன் ஆர் எல்லோ ரெண்டுமே அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மெஹந்தி க்ரீன்ல இதோட பார்டர் தாங்க இதோட ஹைலைட். எலிஃபென்ட் பீகாக்னு அழகழகாக பார்டர் போட்டிருக்காங்க. நைன் டுவெண்ட்டி ஃபைவ் இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. அழகாக மெஹந்தி க்ரீனில் பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ளூரிசன்ட் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. அட்டகாசமாக இருக்குது. அடுத்தது இது பாருங்க, பீகாக் க்ரீன், அட்டகாசமான கலருங்க. சான்ஸே இல்லை, ரொம்ப பியூட்டிஃபுல் அழகான கலர். எயிட் செவன்ட்டி எயிட் இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. காப்பர் ஜரி போட்ட மாதிரி பிளெயினுங்க இது. அடுத்தது பார்த்தீங்கன்னாலும் பிளெயின் சாரி தான். இது டார்க் க்ரீனில் உங்களுக்கு ஒரு பாட்டில் க்ரீனில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. நைன் செவன்ட்டி செவன் இதோட price range. Silver and golden zari போட்ட மாதிரி பார்டருங்க. நல்லா ஒரு சைடு க்ரீன், ஒரு சைடு வந்து பிங்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது சாரி. அடுத்தது எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் செக்டு, அதுவும் பீகாக் பார்டரோட செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் எயிட்டி ஃபோர் வருங்க. இது பார்த்தீங்கன்னா காலேஜ் கேர்ள்ஸ் கூட பார்த்தோன்னே எடுக்கிற ஒரு சாரின்னு சொல்லாங்க. இது எனக்கு பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் நிறைய பேருக்கு பிடிக்கும். ஏன்னா அது வேர் பண்ணால் அப்படியே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதனால அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் தான் அதை நான் சொன்ன மாதிரி ஹைலைட்டுங்க. ஃபுல்லாக பீகாக்ஸ் வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரி. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரி பார்க்கறதுக்கு. இதுக்கு நீங்கள் நல்லா பிளாக்லேயோ இல்லை ஒயிட்லேயோ ப்ளவுஸ் போட்டால் அட்டகாசமாக இருக்கும். அடுத்தது நீங்கள் பார்க்குறது அதே டைப்பில் உங்களுக்கு அழகாக உங்களுக்கு ஒரு பர்பிள் ஒயிட் அதில் வந்து உங்களுக்கு செக்கு போட்ட மாதிரி சாரி. இந்த சாரிலையும் பார்த்தீங்கன்னா பார்டரில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, புட்டாஸும் கொடுத்துருக்காங்க மல்டி கலரில். பார்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீ அந்த மாதிரி ஒரு பிக்சர் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா வைப்ரண்ட்டான ஒரு கலருங்க. இதுவும் சூப்பராக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா காலேஜ் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டைப் ஆஃப் சாரீஸ் எல்லாமே. எல்லா சாரியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. எதை கட்டினாலும் அழகாக இருக்கும். அடுத்தது இது பாருங்க, மேங்கோ எல்லோ என்னோட ஃபேவரட். தௌசண்ட் த்ரீ தேர்ட்டி சிக்ஸுங்க. செம்ம அழகாக இருக்குது. குட்டி பார்டர், ஆனால் அவ்வளோ அழகான பார்டர், மல்டி கலரில் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு புட்டாஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரி. இதான் பல்லுவாக வரும், ஸ்ட்ரைப்டு பல்லு. பாடி பார்த்தீங்கன்னா பிளெயினில் உங்களுக்கு புட்டா ஒர்க் இருக்குது. அது ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்குங்க. இதில் வந்து உங்களுக்கு ஜரி எல்லாம் கிடையாது, ஃபுல்லாகவே த்ரெட்டு தான். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எல்லோ அப்படின்னு டக்குன்னு எனக்கு அதை ஓப்பன் பண்ணணும்னு தோணுச்சு, ஓப்பன் பண்ணிட்டேன். பிளெயின் ப்ளவுஸ் வருங்க. பிளெயினில் அந்த பார்டர் இருக்கு இல்லையா, அதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். அட்டகாசமாக இருந்தது சாரி. உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல வைப்ரண்ட்டான எல்லோவில் செம்மையான ஒரு சாரிங்க, சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான க்ரீனில் வந்து குட்டி குட்டி செக்டு பேட்டர்னில் த்ரெட் ஒர்க்கில் பார்டருங்க. செவன் செவன்ட்டி எயிட் இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. இது பார்த்தீங்கன்னா நல்லா பேரட் க்ரீனில் உங்களுக்கு பிளாக் கலரில் பார்டர் கொடுத்த மாதிரி ஒரு சாரி. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கலர் முக்கியமாக வைப்ரண்ட்டான கலர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பர்பிள்லையும் உங்களுக்கு இருக்குது. பியூட்டிஃபுல்லான பர்பிளில் உங்களுக்கு ஒரு ஒரு ஃபேண்டா கலருங்க. ஃபேண்டா கலரில் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் பண்ண மாதிரி எயிட் டுவெண்ட்டி ஒன் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச். குட்டி குட்டி செக்டர் பார்டருங்க.
ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு மஸ்டர்ட் கலர் சாரீங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் அண்ட் க்ரீனில் அழகாக கோல்டன் சரி வச்ச மாதிரி ஒரு பார்டர். எயிட் not three ருபீஸுங்க. இது பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு மாதிரி செக்டு பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே த்ரெட்டு தாங்க, பிரிண்ட் கிடையாது. செம்மையாக இருந்துச்சு. அடுத்தது நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த சாரீங்க. இது நல்ல வைப்ரண்ட்டான blue and yellow checked, thousand one forty seven இதோட ப்ரைஸ் ரேஞ்ச். ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு காம்பினேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப வைப்ரண்ட்டாக பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நேரில் பார்க்கும்போது நல்லா அழகான ஒரு சாரியாக இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஒர்க்லாம் கிடையாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் ஒர்க் தான் கொடுத்துருப்பாங்க. புட்டாஸ் ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக புட்டாஸ் வந்து த்ரெட் ஒர்க் ரெட்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்டர்லேயும் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வந்து ரெட்டில் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் டபுள் சைட் பார்டரில். பட் ரொம்ப அழகாக இருந்தது. கலர் காம்பினேஷன் முக்கியமாக இந்த சாரியோட ஹைலைட் அப்படின்னு சொன்னால் சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது நம்ம பார்க்குறது இந்த சாரிங்க. இது மஸ்டர்ட் வித் பிங்க்ல தௌசண்ட் ஒன் not nine இதோட ப்ரைஸ் ரேஞ்ச். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லைட்டாக எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கு. ஆக்சுவலாக இது பிளெயின் சாரியில் mild embroidery work plus double சைடில் உங்களுக்கு பிங்க் பார்டர். அதே மாதிரி பல்லு பார்த்தீங்கன்னா க்ரீன்ங்க, நல்ல ஒரு பேரட் க்ரீனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது சாரி. இதில் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதாவது ஒரு மஸ்டர்டு, பிங்க்கு, க்ரீன் அப்படின்னு நிறைய கலர்ஸ் இருக்கிற மாதிரி அழகான ஒரு சாரி. அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரிச்சே காட்டலாமே அப்படின்னு தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா இருந்ததுங்க. நேரில் பார்க்கும்போது எனக்கு வீடியோ விட நேரில் பார்க்கும்போது இந்த சாரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்க்க ரொம்ப நீட்டாக இருந்தது. அதே மாதிரி ரிச்சாக தெரிஞ்சது. நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அழகான சாரீங்க இது. கலர் காம்பினேஷன் எல்லாமே அழகாக இருந்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்த எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் பீஸ் தாங்க. இன்னும் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் காட்டணும்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிடும். ரொம்ப நீங்கள் போராக ஃபீல் பண்ணுவீங்க. அதனால நான் லிமிடெட் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். எனிவே நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள். இது மட்டும் இல்லை, இந்த ஷாப்பில் நிறைய ஆஃபர் சாரீஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. அடுத்தது இந்த சாரீ பாருங்க. இது எயிட் ஃபார்ட்டி ருபீஸ். நல்ல காஃபி ப்ரௌனில் நல்ல எல்லோல டிசைனுங்க. இது பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு டைப்பு. பாடி ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ், அழகாக குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க டபுள் சைடில். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா மைல்டாக உங்களுக்கு ஒரு மாதிரி கோல்டன் சரி ஒர்க் கொடுத்த மாதிரி இருக்கு பாருங்களேன். சான்ஸ் இல்லைங்க, ரொம்ப நல்லா இருந்தது. கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. நல்ல ப்ரௌன் வித் எல்லோ அப்படிங்கிறது நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன். சாரியே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் தான் இருந்துச்சு. அடுத்தது இந்த பிங்க்குங்க. பிங்க் வித் எல்லோ ரொம்ப அழகான கலர் இது. எயிட் ஃபார்ட்டி ருபீஸ் இதுவும். இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு காம்பினேஷன் தான். ஒரு பிங்க் வித் எல்லோங்கிறது நல்ல எல்லோ, மேங்கோ எல்லோங்கிறது டபுள் சைட் பார்டர் பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். இதுவும் பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு செக்டில் இருக்குது. முன்னாடி பார்த்த மாதிரி தாங்க. பட் அதோட இன்னும் கிராண்டாக தான் எனக்கு தோணுது. இது பல்லு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோல்டன் ஸ்ட்ரைப்ஸில் செம்மையாக இருக்குது பாருங்க. இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரன்னிங்கில் வருங்க. அப்படியே எப்படி உங்களுக்கு சாரீ வந்து பாடி பார்ட் இருக்கோ அதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ரொம்ப நல்லா இருக்கு. கலர் காம்பினேஷன் நிஜமாவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த ஏஜ் குரூப் தான் வேர் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் காலேஜ் கேர்ள்ஸே அழகான ப்ளவுஸ் நல்லா ஸ்டிச் பண்ணி போட்டு நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீ, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு பர்சனலாகவே. அடுத்தது இந்த சாரீங்க. இந்த சாரியை நான் கேட்கவே வேண்டாம், எல்லாருக்கும் டக்குன்னு பார்த்தோன்னே பிடிச்சிருக்கும். எயிட் ஃபிஃப்டி ருபீஸ். முக்கியமாக அதோட கலருங்க, நல்ல ஒரு சாண்டல் வித் ப்ரௌனில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ. அதனாலேயே நான் ஓப்பன் பண்ண சொல்லிட்டேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல அழகான செக்டு பேட்டர்னில் நல்ல ஒரு ட்ரெண்டியான கலர், நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர் அப்படின்னு சொல்லலாம். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தது பார்க்கறதுக்கு. அதுவும் இந்த ப்ரௌனில் வந்து அந்த ஜரி ஒர்க் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. ஜரி ஒர்க்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஜரி ஒர்க், ஒரு சர்க்கிள் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் இருக்குது. பல்லு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்டு தாங்க. ஸோ பெருசாக சாரீ வந்து நிறைய ஜரி ஒர்க்கில் ஜகஜகான்னு இருக்குன்னுலாம் சொல்ல மாட்டேன். பட் ரொம்ப நீட்டாக எலிகண்ட்டாக இருக்குது. நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும், ராயலாக தெரிவிங்க, ரிச்சாக தெரிவிங்க. அந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் சாரீ தான். இதுலேயும் உங்களுக்கு ரன்னிங்கில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். ரொம்ப அழகாக இருக்குது. இதில் நீங்கள் பிளெயின் ப்ளவுஸ் போட்டால் கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் ப்ரௌன் கலரில் உங்களுக்கு ஜஸ்ட் மைல்டாக ஒரு பார்டர் வச்சு நீங்கள் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும், அவங்க காட்டுறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து பிளெயினாக போட்டால் அழகாக இருக்கும். ஏன்னா பாடி ஃபுல்லாக செக்டு இருக்கும் போது நம்ம பிளெயின் ப்ளவுஸ் வேர் பண்ணால் பார்க்க இன்னும் சாரி அட்ராக்டிவாக இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டீன் ருபீஸுங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே நான் பிலோ தௌசண்ட் தான் எனக்கு காமிச்சிருக்கேன். அடுத்து நம்ம பார்க்கறது வைப்ரண்டான green colour saree eight ninety த்ரீங்க. க்ரீனில் checked pattern, multi colour checked pattern, black and பிங்க்கில் சூப்பரான ஒரு கலருங்க. எல் உங்களுக்கு அப்படியே வைப்ரண்ட்டாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டைமில் சாரி எடுத்துக்கலாம். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பேட்டர்ன்லாம் கிடையாது, ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் மட்டும்தான். அழகாக டபுள் சைட் பார்டர் இருக்குது. டபுள் சைட் பார்டரில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கில் பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க சாரி. முக்கியமாக அந்த கலர் காம்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. கலருக்காக நீங்கள் கண்டிப்பாக இந்த சாரி எடுக்கணும்னா கண்டிப்பாக எடுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா வைப்ரண்ட்டாக சூப்பராக இருக்குது. வேர் பண்ணாலும் ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு பல்லு வரும். பல்லு பெருசாக கிராண்டாக இல்லை, நான் சொன்ன மாதிரி ஜரி ஒர்க் கிடையாது, த்ரெட் ஒர்க் தான் ஃபுல்லாகவே. பட் கலரே சூ செம்ம ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். அதனால இதுக்கு வந்து ஒரு ஜரி ஒர்க் வேணுங்கிற அவசியமே இல்லைங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் சாரீ, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக S P P silk வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதை விட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கண்டிப்பாக செக் அவுட் பண்ணுங்க. என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.